ஒரு சமயம் வைகுண்டம் சென்ற பிருகு முனிவருக்கு திருமாலின் சாந்த குணத்தை சோதிக்க வேண்டும் என்ற எண்ணம் ஏற்பட்டது. உடனே திருமாலின் மார்பை உதைக்கச் சென்றார். இச்செயலை திருமால் தடுக்காத நிலையில் திருமகள் கோபம் கொண்டார். திருமாலின் மார்பில்தான் இருப்பதை அறிந்தும் பிருகு முனிவரின் செயலை திருமால் கண்டிக்காததால் அவரை பிரிய முடிவு செய்து திருமகள் பிரிந்து விட்டார். உடனே பிருகு மகரிஷி திருமகளை நோக்கி, தாயே, கோபிக்க வேண்டாம். ஒரு யாகத்தின் பலனை அளிக்கும் பொருட்டு யார் அமைதியானவர் என்பதை அறியும் பொறுப்பு என்னிடம் வழங்கப்பட்டது. அதற்காகவே நான் திருமாலை உதைக்க வந்தது போல் நடித்தேன். உலகத்துக்கே தாயான உனக்கு நான் தந்தையாக இருக்க விரும்புகிறேன். எனக்கு நீ மகளாக பிறக்க வேண்டும் என்று கூறுகிறார். மனம் குளிர்ந்த திருமகள் கூறியபடிதான் திருமாலை பிரிந்து பூலோகத்தில் பிருகு முனிவரின் மகளாக பிறப்பதாக தெரிவிக்கிறார். மேலும் தவம் இயற்றும்படி பிருகு முனிவரை அறிவுறுத்துகிறார். அடுத்த பிறவியில் பிருகு முனிவரும் ஹேமரிஷியாக அவதரித்து குடந்தை வந்திருந்து தவம் புரிகிறார். குடந்தையில் உள்ள ஹேம புஷ்கரிணியில் தாமரை மலரில் திருமகள் அவதரிக்கிறார். அவருக்கு கோமளவல்லி என்ற பெயர் சூட்டி ஹேமரிஷி வளர்த்து வருகிறார். தக்க பருவத்தில் சாரங்கம் என்ற வில்லேந்தி வந்த பெருமாளுக்கு கோமளவல்லியை மணமுடித்துக் கொடுத்தார் ஹேமரிஷி. வில்லேந்தி வந்ததால் perumal சாரங்கபாணி என்று அழைக்கப்படுகிறார். தாயாரின் அவதார தலமாக கும்பகோணம் போற்றப்படுகிறது.
திருமங்கை ஆழ்வார் இத்தலத்துக்கு வந்து மங்களாசாசனம் செய்தபோது perumal எதற்காக பள்ளி கொண்டிருக்கிறார் என்று வினவி நடந்த கால்கள் வலிக்கிறதா என்று பாடுகிறார். அப்போது எழுந்த திருமாலைக் கண்டு மகிழ்ந்த ஆழ்வார் அப்படியே அருள் பாலிக்க வேண்டுகிறார். பெருமாளும் அவ்வாறே காட்சி கொடுக்கிறார். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை தொகுப்பதற்கு முன் நாதமுனிகள் சாரங்கபாணி பெருமாளை வழிபட குடந்தை வந்திருந்தார். அப்போது ஓராயிரத்துள் இப்பத்தும் என்று சில பக்தர்கள் பெருமாளை போற்றி பாடினர். இதை கேட்டு வியந்த நாதமுனிகள், இன்னும் ஆயிரம் பாடல்கள் உள்ளனவா என்று கேட்டு அவற்றையும் பாடுமாறு கூறினார். ஆனால் அவர்களுக்கு தெரியவில்லை. இரவில் நாதமுனிகளின் கனவில் தோன்றிய திருமால் ஆழ்வார் திருநகரி சென்று நம்மாழ்வாரை வணங்கினால் மீதமுள்ள பாடல்கள் கிடைக்கும் என்று அருளினார். அதன்படி நாதமுனிகளும் அங்கு சென்று நம்மாழ்வாரை வணங்கினார். ஆயிரம் பாடல்கள் கிடைக்கும் என்று வந்த இடத்தில் நாலாயிரம் பாடல்கள் கிடைக்கப் பெற்றார் நாதமுனிகள். அவை அனைத்தையும் நாதமுனிகள் தொகுத்தார். ஆழ்வார்களின் பாடல்களை தொகுக்க காரணமாக இருந்தவர் என்பதால் சாரங்கபாணி பெருமாளுக்கு ஆராவமுதாழ்வார் என்ற பெயர் கிட்டியது. தாயாரை மணம் புரிய இத்தலம் வந்த perumal தாயாரிடம் விளையாடும் பொருட்டு பாதாளத்தில் ஒளிந்து கொண்டார். கலக்கமடைந்த தாயார் முன்னர் தோன்றிய perumal அவரை மணந்து கொண்டார். அவர் ஒளிந்து கொண்ட இடம் இன்றும் பாதாள சீனிவாசர் சந்நிதியாக உள்ளது. திருமணத்துக்குப் பிறகு மேடான இடத்தில் மேட்டு சீனிவாசராக தாயார்களுடன் அருள் பாலிக்கிறார். சாரங்கபாணி perumal வைகுண்டத்தில் இருந்து நேரே இத்தலத்துக்கு வந்ததால் இவரை வணங்கினால் முக்தி கிடைக்கும். அதனால் இத்தலத்தில் சொர்க்க வாசல் கிடையாது. இத்தலத்தில் உள்ள உத்தராயண தட்சிணாயன வாசலை கடந்து சென்றால் பரமபதம் கிட்டும் என்பது ஐதீகம்.
இக்கோயில் உற்சவருக்கு மூலவருக்கான மரியாதைகள், திருமஞ்சனம், ஆராதனைகள் செய்யப்படுவதால் இத்தலம் உபய பிரதான திவ்ய தேசம் என்று அழைக்கப்படுகிறது. உற்சவர் மூலவர் பொறுப்பில் இருந்து உபயமாக அவருக்கு பதிலாக செயல்படுபவராக உள்ளார். தாயாரின் அவதாரத் தலம் என்பதால் இக்கோயிலில் தாயாரே பிரதானமாக கருதப்படுகிறார். நடை திறக்கப்படும் போது தாயார் சந்நிதியில் கோமாதா பூஜை செய்யப்பட்ட பிறகே சுவாமி குடந்தை கிடந்தான் சந்நிதியில் நடத்தப்படுகிறது. லட்சுமி நாராயணசாமி என்ற பக்தர் தனது இறுதி காலம் வரை இக்கோயிலுக்கு சேவை புரிந்தார். இக்கோயிலின் கோபுரத்தை கட்டியவர் என்ற பெருமையும் இவருக்கு உண்டு. ஒரு தீபாவளி தினத்தில் இவர் பெருமாளின் திருவடியை அடைந்தார். இவருக்கு குழந்தைகள் இல்லாததால் பெருமாளே அவருக்கு மகனாக இருந்து இறுதிச் சடங்குகள் செய்தார். இன்றும் சாரங்கபாணி perumal பக்தருக்கு திதி கொடுக்கும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது.
வைணவ திவ்ய தேசங்களில் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் கோமளவல்லி தாயார் சமேத சாரங்கபாணி சுவாமி கோயில் பன்னிரண்டாவது திவ்ய தேசமாக போற்றப்படுகிறது. தாயாரை மணந்து கொள்ள இத்தலத்துக்கு சுவாமி தேரில் வந்ததால் சுவாமியின் சந்நிதி தேர் அமைப்பில் உள்ளது. பஞ்சரங்கத் தலங்களுள் ஒன்றாக கருதப்படும் இக்கோயில் கருவறையில் கோமளவல்லி தாயார் மற்றும் மகாலட்சுமியுடன் சாரங்கபாணி perumal அருள் பாலிக்கிறார். நாபியில் பிரம்மதேவர், தலைப்பகுதியில் சூரிய பகவான் உள்ளனர். கருவறையைச் சுற்றி நரசிம்ம அவதார சிலைகள் செதுக்கப்பட்டுள்ளன. கருவறைக்கு முன்பாக சந்தான கிருஷ்ணன் அருள் பாலிக்கிறார். உற்சவர் நான்கு கரங்களுடன் சங்கு, சக்கரம், கதை, சார்ங்கம், வில், உடைவாள் ஆகிய ஐந்து ஆயுதங்களுடன் வலது கரம் அபயமளிக்கும் முத்திரையுடன் திருமால் பலவிதமான சயனங்களில் பள்ளி கொண்ட தலங்கள் உள்ளன. இத்தலத்தில் திருமால் உத்தான சயன கோலத்தில் அருள் பாலிக்கிறார். முழுமையாக பள்ளி கொண்டிராமல் சற்று எழுந்த கோலத்தில் இருப்பதை உத்தான சயனம் என்பர்.